ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு கதர்பணிக்கு நிதி திரட்டுவதற்காக மகாத்மா காந்தியடிகள் தென்னிந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அளவுக்கும் அதிகமான சூறாவளி போல் சுற்றுப்பயணம் இடையறாது மேற்கொண்டதால் காந்தியடிகளுக்கு சற்று உடல்நலம் குன்றியது. மருத்துவர்களும் உடனிருந்த சகாக்களும் வேண்டிக் கொண்டதற்கிணங்க மைசூர் நகரை அடுத்துள்ள நந்தி ஹில்ஸ் என்ற குன்றின் மீது ஓய்வாக சில நாட்கள் தங்கியிருந்தார். காந்தியடிகளுடன் உதவிக்காக ராஜாஜியும் நந்தி ஹில்ஸில் தங்கியிருந்தார். அப்போது மைசூர் சென்றிருந்த ஒரு பெண்மணி தனது இரண்டு மகன்களுடன் காந்தியடிகளை தரிசிக்க நந்தி ஹில்ஸ் சென்றார். காந்தியடிகள் ஓய்வில் இருப்பதால் அவரை பார்த்து தொந்தரவு கொடுக்க வேண்டாம் என்று ராஜாஜி அந்த பெண்மணியிடம் கூறிவிட்டார். திரும்ப திரும்ப அந்த அம்மையார் மன்றாடி கேட்டுக்கொண்டதால் கடைசியாக எந்த தொந்தரவும் செய்யாமல் கொஞ்சம் விலகி நின்று காந்தியடிகளை பார்த்துவிட்டு மட்டும் செல்ல அப்பெண்மணி அனுமதிக்கப்பட்டார். அம்மையார் தனது கையில் வைத்திருந்த பதினைந்து ரூபாய் கதர் நிதிக்காக காந்திஜியிடம் ஒப்படைத்தார். நிதியை பெற்றுக்கொண்ட பின்னர் அந்த அம்மையார் யார் என்றும் இவ்வளவு தூரம் பயணம் மேற்கொண்டு வந்து நிதி கொடுக்கும் அளவுக்கு ஆர்வம் மேலிட்டதற்கான காரணம் குறித்தும் அந்த அம்மையாரிடமே வினவினார் காந்தியடிகள். தனக்கென்று தனி வரலாறு ஒன்றுமில்லை என்றும் காந்தியடிகளை நேரில் பார்க்க வேண்டும் என்ற நெடுநாளைய விருப்பத்தின் விளைவாகவே அங்கு வந்ததாகவும் விளக்கமளித்தார் அப்பெண்மணி. கதர் இயக்கத்தில் உங்களுக்கு ஆர்வம் உண்டா? கதர் நிதி உணர்வுபூர்வமாக கொடுத்தீர்களா என்று கேட்டார் காந்தியடிகள். தொடக்க காலத்திலிருந்தே கதர் இயக்கத்தில் தீவிர ஈடுபாடு இருந்ததையும் கதர் சேவா சங்கம் என்ற ஒரு சங்கத்தை ரங்கூனில் நடத்தி வந்ததாகவும் அடுக்கடுக்காக ஆர்வமுடன் எடுத்துக் கூறினார் அந்த பெண்மணி. இவ்வளவு தேச சேவை செய்யும் நீங்கள் கதர்பணிக்கு நிதி அளிப்பதில் மட்டும் ஏன் இந்த அளவுக்கு கஞ்சத்தனமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டார் காந்தியடிகள். அதிர்ந்து போனார் அந்த பெண்மணி. என்னிடம் ரூபாய் பதினைந்து மட்டும்தான் இருந்தது. மீதமுள்ள பணம் நான் திரும்பிச் செல்லும் செலவுக்கு மட்டும்தான் வைத்துள்ளேன். இன்னும் எவ்வளவு இருந்தாலும் கொடுக்கத்தான் ஆசை என்று பதறிப்போய் பதிலளித்தார் அந்த பெண்மணி. உங்கள் மூன்று ஆண் பிள்ளைகளில் ஒருவரை தேச சேவைக்காக என்னிடம் ஒப்படையுங்கள். நீங்கள் நினைத்தால் நிதி கொடுக்க முடியாமல் இருக்கலாம். தங்களின் பிள்ளைகளில் ஒருவரை இந்த தேசத்திற்காக அர்ப்பணிக்கலாம் அல்லவா என்று கேட்டார் காந்தியடிகள். அவ்வாறு காந்தியடிகளின் கரத்தில் அந்த பெண்ணால் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளில் ஒருவர்தான் பி எஸ் சுந்தரம். ரங்கூனிலிருந்து திருப்பூருக்கு குடியேறி தேச சேவைகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட பி எஸ் சுந்தரம் தான் திருப்பூர் குமரன் பங்கேற்ற எழுச்சிமிக்க ஊர்வலத்திற்கு தலைமையேற்றவர். மொத்தம் பத்து தேசபக்தர்கள் மட்டுமே பங்கேற்ற அந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆங்கிலேய அரசின் கொடிய தடைகளை மீறிய உணர்ச்சிமிகு ஊர்வலத்திற்கு தலைமையேற்றது மட்டுமல்லாமல் அந்த ஊர்வலத்தின் தொடக்கத்தில் எழுச்சிமிகு உரை நிகழ்த்தி தேசபக்தர்களின் நெஞ்சங்களில் உறுதியை ஏற்படுத்திய உத்தமர்தான் பி எஸ் சுந்தரம். அந்த ஊர்வலத்தில் சென்று கொண்டிருந்த போது காவல்துறையினர் தங்களது குண்டாந்தடியால் காட்டுமிராண்டித்தனமாக ஓங்கி அடித்து அந்த ஒரே அடியில் மண்டை பிளவுபட்டு சுருண்டு விழுந்து செத்து மடிந்தார் திருப்பூர் குமரன். தலைமையேற்ற பி எஸ் சுந்தரத்தின் உடல் முழுக்க அடிபட்டு பத்தொன்பது இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் மாத கணக்காக சிகிச்சை பெற்று திரும்பி வந்து தேச சேவையை தொடர்ந்தார் பி எஸ் சுந்தரம். இந்த பி எஸ் சுந்தரம் எழுதிய திருப்பூர் குமரன் என்ற சிறு புத்தகத்தால் தான் குமரனின் தியாகம் திக்கெட்டும் பரவியது.